நம்மள இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய Dear பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் வந்து வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த ட்ராவில் வந்து நமக்கு டபுள்ஸ் வந்துச்சு, ஏழ்நூற்றி அறுபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு. இந்த ஏழ்நூற்றி அறுபதை பேஸை வச்சு நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி நேற்று வந்து அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு பாருங்கள், அறுபத்தி ரெண்டு எட்நூற்றி முப்பத்தி எட்டுன்னு அடித்தாங்க டபுள்ஸ். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முப்பத்தி ஒன்பது ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பதுன்னு கொடுத்தாங்க. அடுத்து வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, இன்னைக்கு காலையில் ஏழ்நூ நானூற்றி சரி ஏழ்நூற்றி நாற்பத்தி ஏழு ஆறு ஏழு, அதாவது நமக்கு டபுள் நம்பர் கொடுத்துருக்காங்க. டபுள்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எழுபத்தி நாலு ஏழ்நூற்றி அறுபத்தி ஏழு, அப்போ வந்து நமக்கு டபுள் நம்பர் கொடுத்துருக்காங்க. மூணு ஏழு நம்பர் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு இதே மாதிரி தான் நமக்கு அடுத்த ட்ராவும் மேட்ச் ஆகும். நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கன்னா ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே மூணு டைமும் வந்து ஏழு நம்பர் கிடச்சிருக்கு டியரில். அப்போ இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு ஏழு நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி பெண்டிங் நம்பரை பார்த்தலாம். A board, B board, C board. அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் நாலு, சி போர்டில் எட்டு. அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பத்தொம்போது, பி போர்டில் பதினஞ்சு, சி போர்டில் அஞ்சு. அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் வந்து பதிமூணு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு, சி போர்டில் பதினேழு பதிமூணு. அடுத்து வந்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் வந்து முப்பத்தி எட்டு. அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ப மூணு ஒன்று, பி போர்டில் பதிமூணு, சி போர்டில் நாலு. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு, சி போர்டில் இருபத்தி ஒன்று. அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் ரெண்டு. அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் பதினேழு, சி போர்டில் ஜீரோ தான். அடுத்து வந்து ஏழாம் நம்பர் எட்டு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் ஒன்பது. இவ்வளோ தான் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் பெண்டிங் நம்பர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது வந்து ரெண்டாம் நம்பர் இருக்கா, ரெண்டாம் நம்பர் வந்து பத்தொம்போது பதினஞ்சு ரெண்டு நம்பர் இருக்குது. அடுத்து மூணாம் நம்பர் பாருங்கள், மூணாம் நம்பர் பதிமூணு பதிமூணு ரெண்டு போர்டு பெண்டிங் இருக்குது. அதிகமான பெண்டிங் நம்பர். மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. அஞ்சாம் நம்பர்லாம் கூட உங்களுக்கு ஒரு ஒரு நாள் தான் பெண்டிங்கு, மற்றபடி அதிகமாக பெண்டிங் இல்லை. இப்போ நம்ம ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பருங்கிறது நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் கிடைக்கிது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? இப்போ நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, ஏழ்நூற்றி அறுபத்தி ஏழு. ஏழ்நூற்றி அறுபத்தி ஏழுக்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்ன, ஏழாம் நம்பருக்கு மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பரில் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் அஞ்சாம் நம்பர் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு அஞ்சாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும், மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு காமிக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு மேக்ஸிமம் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் தான் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. அப்படி இல்லைன்னா ஏழாம் நம்பர் திரும்ப கிடச்சிடும், அவ்வளோதான். இந்த ரெண்டு நம்பருக்குமான சோ ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பர் வரணும், அப்படி இல்லைன்னா ஏழாம் நம்பர் வரணும். எனக்கு தெரிஞ்ச ஆல் போர்டில் ஏழாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுத்துங்க.
அதுக்காக அஞ்சாம் நம்பர் வரலன்னுலாம் சொல்ல முடியாது. ஏன்னா ஏழுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், அதில் மாற்றமே இல்லை. பட் அந்த மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏழுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப பீஸ்ஃபுல்லாக நமக்கு வரக்கூடிய நம்பர் தான். அதனால் அது மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்கள் கணக்கில் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறத பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஏழு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு இங்கே ஸ்பெஷலாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அஞ்சாம் நம்பர் வரலாம் அல்லது ஏழாம் நம்பர், இந்த ரெண்டு நம்பருக்குமான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு மேட்ச் ஆகுது. சரிங்களா? அதே மாதிரி நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஏழு அப்படிங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அடுத்தது நமக்கு ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் என்ன கணக்கில் வருது அப்படின்னா பி போர்டில் வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதனால் வருதான்னு பாருங்கள். பி போர்டு தான் எனக்கு தெரிஞ்சு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது அதிகமாக வரலாம், வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு என்ன சொல்கிறோம் அப்படின்னா நமக்கு ஆறுக்கு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகுது. ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பர், இந்த ரெண்டு நம்பருக்குமான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அஞ்சுக்கு ரெண்டு, அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுக்குறோம் அஞ்சு ரெண்டு அப்படிங்கிற ரெண்டு நம்பரை ஏழுக்கு அஞ்சு, அதே மாதிரி ஆறுக்கு ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்தது நமக்கு என்ன ஏழுக்கு ஏழுன்னு வரலாம், இல்லை ஏ ஆறுக்கு ரெண்டு எட்டுன்னு வரலாம் இல்லையா? ஆறாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருங்கிறது இங்கே ஸ்பெஷல் கேட்டகரியில் வரக்கான வாய்ப்பு இருக்குது. இதுக்குள்ளே உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அதே மாதிரி நமக்கு வந்து சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து நமக்கு ஒன்றாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்றாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. A board B board C board பொறுத்த வரைக்கும் இரநூத்தி இருபத்தி ஒன்று சாரி ஐநூற்றி இருபத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை ரொம்பவே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். அதே மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம், சி போர்டில் ஏழாம் நம்பர் கிடச்சிருக்கு, ஏழுக்கு ஒன்றுன்னு கொடுத்துருக்கோம். அடுத்து ஏழுக்கு ஒன்பதுன்னு வருது. ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். ஏன் இப்படி கொடுக்குறேன் அப்படின்னா ஆல் போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பது நம்பரும் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது, அதனால் கொடுக்குறோம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அஞ்சாம் நம்பர் வரணும், ஏழாம் நம்பர் வரணும், ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பதாம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரணும், அதில் மாற்றமே இல்லை. இந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். ஒன்றாம் நம்பர் இதுக்குள்ளேயே தான் வரணும். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாகவும் இந்த நம்பருக்குள்ளே வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்சு ஒன்பதாம் நம்பர் ஆடலாம், திரும்ப அஞ்சாம் நம்பர் ஆடலாம், ஒன்றாம் நம்பர் ஆடலாம். கொஞ்சம் சின்ன நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதுக்குள்ளே வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு எட்டு மணி ஷோ. எட்டு மணி ஷோக்கு நமக்கு கிடச்ச நம்பர் என்ன, தொண்ணூற்றி நாலு நூற்றி முப்பத்தி எட்டு நைட்டுங்களா. அடுத்து வந்து நமக்கு முப்பத்தி ஒன்பது ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது. இது ரெண்டு நம்பர் தான் நமக்கு வந்திருக்கு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், எட்டு மணி ஷோ இன்னும் கூட பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பருங்கிறது தெளிவாக சொல்கிறேன். அதே மாதிரி எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி இப்போ நான் அஞ்சாம் நம்பர் வந்துருச்சு. அஞ்சாம் நம்பருக்கு மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பர் என்னங்க, அஞ்சுக்கு என்ன வரும், எட்டு தான் வரும், வேறு எதுவும் வராது. அதனால் நீங்கள் எட்டாம் நம்பர் தைரியமாக எடுத்து ப்ளே பண்ணலாம். எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனால் எட்டாம் நம்பர் கொடுக்குறேன்னா அதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் எட்டாம் நம்பர் மேட்ச் ஆயிரும். அதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, இதோட பவர் அப்படியே எடுத்து மூணாம் நம்பர்னு மாற்றிடுவாங்க. அஞ்சுக்கு மூணு சரிங்க. இந்த ரெண்டு நம்பர் எனக்கு எனக்கு காமிக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் இருக்குது. ஏன்னா மூணாம் நம்பரும் இந்த இடத்துல மேட்ச் ஆகணும். ஏன்னா அஞ்சுக்கு மூணுன்ற நம்பர் மேட்ச் ஆகணும். அது போக மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பெண்டிங் முப்பத் பதிமூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பட் அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது எட்டு அல்லது மூணுங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு எங்கே வரணும், ஏ போர்டில் வரணும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதுக்குள்ளே யாருக்காச்சும் வருதான்னு பாருங்கன்னா அஞ்சுக்கு மூணாம் நம்பர் தான் ஆடுவாங்க. அப்படி இல்லைன்னா அஞ்சா அஞ்சுக்கு எட்டாம் நம்பர் தான் ஆடுவாங்க. அந்த ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் தான் அஞ்சாம் நம்பருக்கு மேக்ஸிமம் செட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புங்கிறது அதிகமாக இருக்குது. சரிங்களா? அடுத்தது பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் தான். ஏன்னா திரும்ப ரெண்டாம் நம்பரே வருதானா நாலுக்கு ரெண்டு தாங்க ஸ்பெஷலாக வரும், வேறு எதுவும் வராது. நாலாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் ரெண்டாம் நம்பர் வந்துடும். அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா பதினஞ்சு நாளாக நமக்கு வராமல் நிற்கிது. பி போர்டில் அதிகம் கொஞ்சம் எதிர்பார்க்குறோம். பி போர்டில் பதினஞ்சு நாளாக வராமல் இருக்குது. அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாம். நாலுக்கு ரெண்டு தான் எப்பயுமே ஆடுவாங்க. அதனால பாருங்கள், நாலாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு என்ன பண்ணுறோம், ரெண்டாம் நம்பரும் இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் நாலுக்கு ரெண்டுங்கிற இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இன்னொரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏழாம் நம்பர். ஏன் நான் ரெண்டு நம்பருமே பவரில் கொடுக்குறேன் அப்படின்னா எனக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பரில் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கொடுக்குறோம். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நம்பர் வருது, இப்போ எட்டாம் நம்பர் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். எட்டாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக திரும்ப திரும்ப காமிக்குது அப்படின்னு எட்டாம் நம்பர் மட்டுமே அங்கே வைக்க முடியாது. திரும்ப மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அங்கே இருக்கும். அதில் நீங்கள் அதில் மாற்று கருத்து இல்லை. நீங்கள் வந்து இப்போ மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது அப்படின்னா நீங்கள் ரொம்ப திரும்ப திரும்ப மூணாம் நம்பர் தான் காமிக்குதுன்னா மூணாம் நம்பர் மட்டும் வச்சு நீங்கள் தோற்று போயிருவீங்க, எட்டாம் நம்பர் வந்துடும். அங்கே ரெண்டு நம்பருமே சேர்த்து வச்சு நீங்கள் தப்பிச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா திரும்ப திரும்ப நீங்கள் எத்தனை வாட்டி நீங்கள் போட்டாலும் அந்த மூணாம் நம்பர் மட்டுமே அங்கே பாஸ் ஆகணும்னு காமிக்குதுன்னா நீங்கள் ரெண்டு நம்பரும் அங்கே வைக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்படி தான் வந்து வரும். சரிங்களா? அதுதான் இங்கேயும் நாம் கொடுத்துருக்கோம். மேட்சாக இருக்க நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரியான நம்பர்கள் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் வருதான்னு. சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம அதே மாதிரி நாலாம் நம்பர் சி போர்டை பொறுத்த வரைக்கும் சில சி போர்டில் நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு எப்படி வருது அப்படின்னா நமக்கு தெரிஞ்ச ஒன்பதுக்கு நாலு. இதில் வந்து நமக்கு ரெண்டு நம்பருக்கான சாய்ஸுங்க, ரொம்ப சிம்பிளுங்க. ஏழ்நூற்றி அறுபத்தி ஏழுக்கான ஒரு வாய்ப்பும் அதே மாதிரி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பதுக்கான வாய்ப்பும். சரிங்களா? இதை காம்பினேஷனில் தான் நம்ம கொண்டு வரோம். ஏன் அப்படின்னா ஆடுனா உங்களுக்கு அறுநூற்றி எழுபத்தி எட்டுலேருந்து மேட்ச் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஐநூற்றி நாற்பத்தி ஒன்றுலேருந்து மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. எப்படி பார்த்தாலுமே இந்த ரெண்டு நம்பர்லேருந்து மேட்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒன்று டு ஒன்றுங்கிறது தான் அந்த கணக்கு. இப்போ ஒரு ட்ரா மாதிரியே இன்னொரு ட்ரா ஆட மாட்டாங்க. ஆனால் ஒரு ட்ரா விட்டுட்டு இன்னொரு ட்ரா அப்படி ஆடுவாங்க. இப்போ எண்பத்தி ஒன்று அப்படின்னு ஒரு நம்பர் வருது அப்படின்னா அதே வந்து எண்பத்தி ஒன்று ஜீரோ எண்பத்தி ஒன்று அப்படின்னு வேறு மாதிரி ஏதாவது எட்நூற்றி எண்பத்தொன்று நானூற்றி எண்பத்தொன்று இந்த மாதிரி வைக்கலாம். இல்லை அந்த எண்பத்தி ஒன்று தூக்கி அப்படியே பதினெட்டாக கூட மாற்றி எண்பத்தி ஒன்று பதினெட்டுன்னு அப்படி மாற்றி வைப்பாங்க. அப்படி தான் வந்து எப்பயுமே Dear ஆடுவாங்க. அதனால தான் Dear நம்ம என்ன சொல்கிறோம், ரெண்டு ஷோவுக்கு ஒரு ஒரு ஷோ மாறி ஆடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம். நிறைய ரிசல்ட்டு நீங்கள் நீங்கள் டியருடைய சார்ட் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரெண்டு ரிசல்ட் ஒன்று டு ஒன்று ரிசல்ட் ரொம்ப சேமாக மேட்ச் ஆகி வரும். அது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது நம்ம சாதகமாக பயன்படுத்திக்கணுங்கிறதான் என்னோட நோக்கம், வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நமக்கு இன்னொரு நம்பர் எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் மூணாம் நம்பர் மூணாம் மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சது ரொம்ப ஸ்ட்ராங் ஆறாம் நம்பர் வரணும். இதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். சரிங்களா? இப்போ நமக்கு என்ன கொடுக்குறோம், ஆறுக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பர், ஆறு ஒன்பதுக்கு ஆறு ஆறுக்கு ஒன்பது, நான் அதே மாதிரி ஒன்பதுக்கு நாலு நாலுக்கு ஒன்பது. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. ஆல் போர்டில் எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய ஒரு சில நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு வந்து எட்டாம் நம்பர் மேலே டவுட்டு, ரெண்டாம் நம்பர் டவுட்டு, நாலாம் நம்பர் டவுட்டு கண்டிப்பாக வரும். ஆறாம் நம்பர் இதுக்குள்ளே வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.